சென்னை மக்களுக்கு இனிய காலை வணக்கம்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். எலுமிச்சை ஒரு கிலோ முப்பது டு நாற்பது ரூபாய். அவரைக்காய் ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து டு அறுபது ரூபாய். நெல்லிக்காய் ஒரு கிலோ எண்பத்தி ஒன்று டு நூறு ரூபாய். மக்காச்சோளம் ஒரு கிலோ அறுபத்தி ஒன்று டு அறுபத்தி ஏழு ரூபாய். பீன்ஸ் ஒரு கிலோ நாற்பது டு அறுபது ரூபாய். பீட்ரூட் ஒரு கிலோ நாற்பது டு அறுபத்தி ஐந்து ரூபாய். பாவற்காய் ஒரு கிலோ இருபது டு ஐம்பது ரூபாய். கத்தரிக்காய் இருபது டு ஐம்பது ரூபாய். முட்டைக்கோஸ் பத்து டு பதினஞ்சு ரூபாய். குடமிளகாய் ஒரு கிலோ இருபது டு ஐம்பது ரூபாய். கேரட் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து டு நாற்பத்தி ஐந்து ஹோல்சேல் ப்ரைஸ் லிஸ்ட். காலிஃப்ளவர் ஒரு கிலோ பத்து டு பதினஞ்சு ரூபாய். சௌ சௌ ஒரு கிலோ பதினஞ்சு டு பதினெட்டு ரூபாய். கொத்தவரை ஒரு கிலோ ஐம்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி ஏழு ரூபாய். தேங்காய் ஒரு ஒன்று இருபத்தி ஐந்து டு முப்பத்தி ஐந்து. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ இருபது டு முப்பது ரூபாய். முருங்கைக்காய் ஒரு கிலோ ப நூறு டு நூற்றி முப்பது ரூபாய். பூண்டு ஒரு கிலோ இரநூறு டு முந்நூற்றி முப்பத்தி எட்டு ரூபாய். பச்சை பட்டாணி ஒரு கிலோ நாற்பத்தி எட்டு டு ஐம்பத்தி மூணு. இஞ்சி ஐம்பது டு நூறு ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ முப்பது டு முப்பத்தி ஐந்து. வெண்டைக்காய் ஒரு கிலோ இருபது டு முப்பது ரூபாய். கோவக்காய் ஒரு கிலோ ஐம்பது டு அறுபது ரூபாய். மாங்காய் ஒரு கிலோ ஐம்பது டு தொண்ணூறு ரூபாய். நூக்கல் ஒரு கிலோ இருபது டு முப்பத்தி ஐந்து. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ இருபது டு முப்பது விற்பனை செய்யப்படுகிறது. சாம்பார் வெங்காயம் முப்பது டு எழுபது ரூபாய். பீர்க்கங்காய் முப்பத்தி ஒம்பது டு நாற்பத்தி மூணு. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ பதினெட்டு டு முப்பத்தி ஐந்து. முள்ளங்கி ஒரு கிலோ பத்து டு இருபது. சேனக்கிழங்கு ஒரு கிலோ இருபது டு நாற்பது. செப்பைக்கிழங்கு முப்பத்தி ஒன்று டு முப்பத்தி நாலு. புடலங்காய் ஒரு கிலோ இருபது டு நாற்பது ரூபாய். தக்காளி ஒரு கிலோ பதினஞ்சு டு இருபத்தி ஐந்து விற்பனை செய்யப்படுகிறது. சுரக்காய் இருபத்தி ஆறு டு இருபத்தி ஒன்பது. வாழைப்பூ இருபத்தி மூணு டு இருபத்தி ஐந்து.
சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிடுங்க.
பரங்கிக்காய் இருபத்தி நாலு டு இருபத்தி ஏழு.